அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க கோவக்காங்க. இப்போது கோவக்காய் வந்து நல்லா மாடியில் வந்து இந்த மழை பெய்யறதுக்கு அதுவும் நிறைய வந்து காய்ச்சிருக்குங்க. இப்போ கோவக்கொடி வந்து இது மாதிரிங்க மேலே எலும்பி போகுது பாருங்க. ஒரு தண்டு தாங்க அது. இந்த தண்டு இருக்கு பாருங்க, இந்த தண்டுலேருந்து தாங்க கோவக்கொடின்றது வருங்க. ஒரு சின்ன தண்டு வச்சா போதுங்க, நல்லா முளைச்சி வந்துருங்க. இப்போ பாருங்க, மாடி ஃபுல்லாக கோவக்காய் காய்ச்சி வச்சுருக்க பாருங்க. இப்போ பாருங்க, நான் பறிக்கிறேன். இப்போ மொத்தமாக உங்களுக்கு நான் பறிச்சுட்டு காட்டுறேன். இது பிபி சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணுங்க. உணவில் சேர்த்துட்டே வந்தால் அவ்வளோ நல்லதுங்க. இப்போ தானாக வர்றதோ இல்லை இந்த சிலது விதைகள் மூலம் வர்றதோ வந்து கசப்பு சுவை இருக்குங்க. இப்படி வந்து நம்ம தண்டை நட்டு வச்சு வளர்த்தோன்னா இப்படி கசப்பே இருக்காதுங்க. நான் உங்களுக்கு பறிச்சுட்டு மொத்தமாக காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், கோவக்கொடி எவ்வளோ தூரம் வந்து மாடியில் போயிருக்கு பாருங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.